சென்ற பதிவின் தொடர்ச்சிதான் இந்த பதிவு. ரஷ்யா சென்ற பாரத பிரதமர் பற்றியான விமர்சனத்திற்கான காரணங்கள் பற்றி ஆய்வாய்துதான் சென்ற பதிவும் இந்த பதிவும். ரஷ்யா உக்ரைன் போரை காரணம் காட்டித்தான் இந்த விமர்சனங்கள் பலவும் வந்தன. அந்த பதிவை பார்த்தால் உங்களுக்கு இந்த இவ்வளவு விமர்சித்தும் இந்தியா இதை மீறி செய்தது என்றால் இந்தியாவை ஏன் முந்தைய காலங்கள் போல பொருளாதார தடைகளையோ ஒதுக்கி வைத்தலையோ மற்ற மேற்கத்திய நாடுகள் செய்ய முன்வரவில்லை, துணியவில்லை என்பது பற்றிய பல காரணங்கள் சென்ற பதிவை பார்த்தாலே உங்களுக்கு விளக்கமாக புரிந்துவிடும். இந்த பதிவில் இந்தியா ரஷ்யாவிடம் ஏன் இவ்வளவு பற்றுதலுடனும் நன்றியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கிறது என்பதை விளக்கமாகவும், அதே நேரத்தில் உக்ரைன் அரசு உக்ரைன் மக்களை சூழ்ச்சிக்கு பலியாகி பலி கொடுத்த முட்டாள்தனத்தையும் நாம் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் இந்தியாவிற்கு ஏற்படுகின்ற நன்மைகளை மிக சிறிய அளவில் மேலோட்டமாகவும் பார்க்க போகிறோம். ஏனென்றால் பதிவு அதிகம் நீண்டுவிடக் கூடாது என்பதிலும் நாங்கள் அக்கறை காட்டுகிறோம். இருந்தாலும் முழு விவரங்களையும் சொல்ல வேண்டிய அவசியம் இருப்பதால் மேலோட்டமாக மிக குறுகிய அளவில் உங்களுக்கு சொல்ல வருகிறோம். பாருங்கள் பார்க்க. இந்தியா ரஷ்யாவுடன் சாதாரண ஒரு நட்புறவை மீறி நம்பிக்கை கொள்வதில் பல காரணங்கள் உண்டு என்று சொன்னாலும் அதில் முக்கியமாக சொல்லப்படுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியா பாகிஸ்தானுடனான போரின் போது ரஷ்யாவின் தலையீடும் அதற்கு ரஷ்யா இந்தியாவிற்கு செய்த உதவியையும் தான் முதற் காரணமாக சொல்கிறார்கள். அன்று இந்தியா ரஷ்யாவுடன் ஏற்படுத்தியிருந்த அமைதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ரஷ்யா அன்று உதவிக்கு வந்தது. அந்த ஒப்பந்தம் இந்தியா ரஷ்யா நட்புறவு மற்றும் அமைதி ஒப்பந்தத்தின் உட்பிரிவில் ஒன்றில் சொல்வது, இந்தியாவை உலகின் எந்த சக்தியானாலும் இராணுவ ரீதியாக தாக்கினால் அது சோவியத் யூனியன் மீதான தாக்குதலாக கருதப்படும். அத்தகைய சூழலில் ரஷ்யா தனது படைகளை அனுப்ப வேண்டும் என்பதுதான். இதை மிக கச்சிதமாகவும் நம்பிக்கையை கொஞ்சம் கூட ஏமாற்றாமல் ரஷ்யா செயல்பட்டதன் விளைவாகத்தான் இன்று இந்தியா முழுமையாக இவ்வளவு சுதந்திரமாக இவ்வளவு வளர்ச்சியுடன் இருக்கிறது என்றால் அன்று ரஷ்யா செய்த உதவி ஒரு பெரும் பங்கு உண்டு என்று சொல்ல வேண்டும். அதனால் தான் இந்தியாவும் ரஷ்யாவுடன் இவ்வளவு நன்றி உணர்ச்சியோடு செயல்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கிழக்கு பாகிஸ்தான் என்று சொல்லப்பட்ட இன்றைய பங்களாதேஷில் சுதந்திர போராட்டம் அலையடித்தது. அதை பாகிஸ்தான் இரும்பு கரங்கொண்டு அடக்க பார்த்தது. சுமார் மூன்று லட்சம் மக்கள் வரை அன்று கொல்லப்பட்டார்கள். பலரும் பல லட்சக்கணக்கான மக்கள் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு பயந்து இந்தியாவிற்கு அகதிகளாக ஓடி ஓடி வந்தனர். நாளுக்கு நாள் இந்தியாவில் அகதிகளின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருந்தன. எனவே பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையேயான பதட்டம் அதிகரித்துக் கொண்டிருந்த வேளையில் தான் பாகிஸ்தான் வான்வழியாக இந்திய விமான தாவளங்களை தாக்க ஆரம்பித்தது. உடனே அன்றைய பாரத பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் எதிர்தாக்குதல் நடத்துவதற்கு இராணுவத்திற்கு உத்தரவிட்டார். ஏற்கனவே திட்டமிடலுடனும் முன் நடவடிக்கைகளுடனும் செயல்பட்ட பாகிஸ்தானின் கை ஓங்கி இருந்தபோதும் அன்றைய இராணுவ தளபதி சாம் மானக்ஷாவின் சாதுரியமான நடவடிக்கையால் நமது இந்திய இராணுவத்தின் கை ஓங்க ஆரம்பித்தது. படை வெற்றியை நோக்கி நகரத் துவங்கியது. பாகிஸ்தான் தோல்வி உறுதி என்றான போதுதான் அண்ணன் அமெரிக்காவும் யுனைடெட் கிங்டம் என்ற யூகேவும் பாகிஸ்தான் பக்கம் சாய்ந்து இந்தியாவை தாக்க திட்டமிட்டனர். அதற்கு இந்தியாவின் பங்களாதேஷை தனிநாடாக அங்கீகரிக்கும் தீர்மானமும் ஒரு காரணம் என்று சொல்லப்பட்டது. அமெரிக்காவின் அன்றைய ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சனின் நிர்வாகம் தங்களது ஏழாவது கடற்படை பிரிவு டாஸ்க் ஃபோர்ஸ் செவன்டி போரை இந்தியாவிற்கு எதிராக வங்காள விரிகுடாவுக்கு அனுப்பி வைத்தது. இதைத் தொடர்ந்து பிரிட்டனும் தனது பங்கிற்கு சக்தி வாய்ந்த விமானம் தாங்கி கப்பலான எச் எம் எஸ் ஈகிளை அரபிக்கடலுக்கு அனுப்பியது. அமெரிக்க யூகே கூட்டணியின் நோக்கம் என்னவென்றால் இந்தியாவை மூன்று வழி தாக்குதல் நடத்துவதுதான். அதாவது பாகிஸ்தான் வழியாக தரைவழி தாக்குதலும், அரபிக்கடலிலிருந்து தாக்குவதும், வங்காள விரிகுடாவிலிருந்து தாக்குவதும் என இந்தியாவை மூவழி தாக்குதல் செய்து சின்ன பின்னமாக்கும் எண்ணத்தோடு தான் அவர்கள் வந்தார்கள். இதை அறிந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் எஸ்ஓஎஸ் ஒன்றை ரஷ்யாவிற்கு அனுப்புகிறார். எஸ்ஓஎஸ் என்றால் சேவ் அவர் சோல் என்று பொருள். அதற்கு பதில் உடனே வந்தது மட்டுமல்லாமல் செயலிலும் இறங்கியது ரஷ்யா. அணு ஆயுதம் தாங்கிய போர் கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் இந்தியாவிற்கு ஆதரவாக அட்மிரல் விளாடிமிர் குரூக்லியாகோவ் தலைமையில் அனுப்பி வைத்தது. இதை கண்டு பயந்துதான் அமெரிக்காவும் யூகேவும் பின்வாங்கியது. பாகிஸ்தான் தனிமையானது. சுமார் தொன்னூற்றி மூன்றாயிரம் துருப்புக்கள், அதாவது தொன்னூற்றி மூன்றாயிரம் படை வீரர்களுடன் டிசம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று இந்தியாவிடம் சரணடைந்தது. இந்தியா வெற்றி வாகை சூடியது, பாகிஸ்தான் தோல்வியை தழுவியது. இன்று பங்களாதேஷ் சுதந்திர நாடாக இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்தியாதான். அதற்கு இந்தியாவுக்கு பங்களாதேஷ் என்றும் கடமைப்பட்டிருக்கிறது. அதே நேரம் நாம் ரஷ்யாவிற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்று மட்டும் ரஷ்யா வராமல் அமெரிக்கா பிரிட்டன் திட்டம் நிறைவேறி இருந்தால் இந்தியா சின்ன பின்னமாகி இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். சில துண்டுகளாக கூட நமது நாடு சிதறுண்டிருக்கும், மீண்டெழுந்து வர முடியாமல் கூட போயிருக்கும். ஏன் அமெரிக்கா யூகேவின் உதவியுடன் கூட பாகிஸ்தான் இந்தியாவின் சில பகுதிகளை அபகரித்திருக்கும். சீனாவும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்கள் பங்கிற்கு இந்தியாவின் சில பகுதிகளை அபகரித்திருக்க கூடும். மட்டுமல்ல, மீதமிருந்த பகுதிகளெல்லாம் போரில் பல சேதங்களையும் இழப்புகளையும் அடைந்து இன்று மீண்டெழுந்து விட முடியாமல் பெரும் சிக்கலுக்குள்ளாகியிருக்கும். இன்று சிறு சிறு துண்டுகளாக சிறு சிறு நாடுகளாக கூட பிரிந்திருக்கக்கூட வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலை வராமல் இன்று முழுமையான இந்தியாவாக, சுதந்திர இந்தியாவாக இன்றும் இந்தியா வளர்ச்சியடைந்து நிற்கிறது என்றால் ரஷ்யாவின் அன்றைய உதவி பெரும் பங்கு இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அந்த நன்றி உணர்ச்சி இன்றும் இந்தியாவிற்கு ரஷ்யாவுடன் இருக்கிறது. அதைத் தொடர்ந்தும் ரஷ்யா இந்தியாவிற்கு பக்கபலமாக பல நேரங்களில் நின்றிருக்கிறது. இன்று வரை ரஷ்யா இந்தியாவை தள்ளி வைத்து பேசவோ குற்றம் குறை சொல்லவோ இல்லை என்பதையும் நாம் இங்கு நினைவு கூற வேண்டும். பதிவு நீண்டுவிடக் கூடாது என்பதால் தான் முக்கியமான ஒரு உதாரணத்தை மட்டும் இங்கு குறிப்பிட்டோம். இன்று இந்திய பிரதமரின் ரஷ்ய பயணத்தை விமர்சிக்கும் மேற்கத்திய பத்திரிகைகள் கூட தங்கள் செய்திகளில் மசாலாவை சேர்த்து கோல் மூட்டிக் கொண்டுதான் இருக்கின்றன. அதாவது கடந்த சில ஒரு சில ஆண்டுகளாக இந்தியா அமெரிக்கா உறவு மேம்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதில் அமெரிக்கா பாதுகாப்பு சார்ந்த சில ஒப்பந்தங்களும் இந்தியா அமெரிக்கா இடையே நடந்திருக்கிறது. அதாவது ஆயுதங்கள், தொழில்நுட்பங்கள் கைமாறுவது பற்றியும் விற்பனை செய்வது பற்றியும் தான். இது சம்பந்தமான இந்த ஒப்பந்தங்களும் இப்படி செய்து கொண்டிருப்பதையும் இன்று அமெரிக்கா சந்தேகத்தோடு பார்ப்பதாகவும் இந்தியாவை நம்பலாமா வேண்டாமா என்று யோசிக்க ஆரம்பித்ததாகவும் இப்படி ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் கொடுப்பது ஆபத்தாக முடியுமோ என்று அமெரிக்கா பயப்படுவதாகவும் எல்லாம் மேற்கத்திய பத்திரிகைகள் இன்று மசாலா தடவை செய்திகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அதே நேரம் இந்திய ரஷ்யா உறவு சம்பந்தமாக ஒயிட் ஹவுஸும் யுஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டும் அச்சம் வெளியிட்டது என்றும் சொல்லப்படுகிறது. போதாதற்கு அமெரிக்காவின் இந்திய தூதரும் தன்பாட்டிற்கு கருத்து தெரிவித்திருக்கிறார்.
மாஸ்கோ, அதாவது ரஷ்யாவுடனான நீண்டகால உறவுக்கு ஒரு கட்டுப்பாடு வைத்திருக்காமல், குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் உறவை ஒரு வரம்பிற்குள் நிறுத்தாமல் இந்தியா செயல்படுகிறது என்ற ஆதங்கமும் அச்சமும் ஏமாற்றமும் எல்லாம் அமெரிக்காவுக்கு ஏற்படு ஏற்பட்டிருக்கிறது. அதை அமெரிக்கா வெளிப்படையாகவே சொல்லவும் செய்திருக்கிறது. ஆனால் இந்தியா ஏன் அப்படி செயல்படுகிறது, ரஷ்யாவை எப்படி நம்புகிறது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அமெரிக்கா என்ன நினைக்கிறது? அமெரிக்காவிற்கு சில நண்பர்கள் உண்டுதான். பிரான்ஸ், பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, ஏன் ஐரோப்பியாவில் உள்ள பெரும்பான்மையான நாடுகள் அமெரிக்காவின் நட்பு நாடுகள் தான், யுஎஸ்ஸின் நட்பு நாடுகள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் இந்த நட்பு நாடுகள் எல்லாம் நம் இந்தியா போன்ற நட்பு நாடுகள் அல்ல. அதாவது அமெரிக்கா தலைவன், நாங்களெல்லாம் தொண்டர்கள், அல்லது அமெரிக்கா பெரியண்ணன், நாங்களெல்லாம் தம்பிகள் தும்பிகள் என்ற வகையில் தான் இந்த நட்பு நாடுகள் இருக்கிறது. இவர்களின் நட்புறவும் இருக்கிறது. தலைவர் என்ன சொன்னாலும் தொண்டர்கள் அவ்வழியே, அதே போல பெரியண்ணன் என்ன சொல்கிறாரோ தொண்டர்களும் அவ்வழியே என்ற வகையில் தான் அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளும் செயல்படுகின்றன. ஏனென்றால் அந்த குழுவில் தான் தலைவன் என்பபடியும் மற்றவர்கள் தொண்டர்கள் என்றபடியும் தான் அந்த நட்பும் தொடர்கிறது. இங்குதான் இந்தியாவின் நட்பு வேறுபடுகிறது. இந்தியா அடிமை நண்பன் அல்ல, சுதந்திரமான சுய கருத்துக்களும் முடிவுகளும் கொண்ட ஒரு நாடு. அல்லாமல் அமெரிக்கா ஒரு தடை விதித்தால் இந்த நட்பு நாடுகளும் தடை விதிக்கும். அமெரிக்கா ஒருவரை தீவிரவாதி என அறிவித்தால் இந்த நட்பு நாடுகளும் அறிவிக்கும். ஆனால் எவ்வித கருத்துக்களோ கேள்விகளோ இல்லாமல் அமெரிக்காவின் எந்த நடவடிக்கையானாலும் அதற்கு ஆமாம் சாமி போட்டு பின்தொடர்கின்ற நட்பு நாடுகளைத்தான் அமெரிக்கா பார்த்திருக்கிறது. இன்று வரை அமெரிக்கா அப்படித்தான் எதிர்பார்க்கிறது. ஆனால் இந்தியாவிற்கு தனிப்பட்ட பார்வையுண்டு. அது ரஷ்யாவிடம் கூட அப்படித்தான் செய்கிறது. ரஷ்யாவிடம் இருக்கின்ற நட்புறவுக்கும் இந்தியா அதே நிலையைத்தான் பின்பற்றுகிறது. ஆனால் ரஷ்யாவிடம் இந்தியா ஏன் அதிக நெருக்கத்தை வைத்திருக்கிறது, நெருக்கத்தை காட்டுகிறது என்றால் அது நன்றி உணர்வும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற நினைப்பும் நட்புறவும் தானே தவிர மற்றபடி இந்தியாவின் கருத்துக்கள் எப்போதும் தனித்துவம் பெற்றுத்தான் தனித்துவமான செயல்பாடுகளும் கொண்டதாகத்தான் இருக்கும். இங்கு இன்னொன்றையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். கடந்த சில வருடங்களாக ஒபாமா, ட்ரம்ப், அதன் பிறகு இப்போது பைடன் காலகட்டத்தில் கூட அமெரிக்காவுடனான நட்பை இந்தியா மேம்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இதில் ரஷ்யா எந்த கருத்து கூறவோ தலையிடுவதோ செய்வதில்லை. இந்தியாவின் சுதந்திரமான முடிவுகளையும் செயல்பாடுகளையும் ரஷ்யா மதிக்கவும் செய்கிறது. மட்டுமல்ல, அதை பற்றி எந்த விமர்சனமோ கேள்வியோ ரஷ்யா இன்று வரை வைத்ததில்லை, அதிருப்தியை வெளிப்படுத்தியதும் இல்லை. மட்டுமல்ல, அதுபோன்ற ஒரு பக்குவத்தை அமெரிக்காவிடமிருந்து இந்தியா எதிர்பார்க்கிறது. அமெரிக்காவும் காட்ட வேண்டும் என்பது இந்தியாவும் எதிர்பார்க்கிறது. இங்கு இந்தியா அல்ல மாற வேண்டியது, அமெரிக்கா தான். நட்பு என்பது நமது சுதந்திரமான செயல்பாட்டையும் நன்மை தரும் நகர்வுகளையும் அடகு வைப்பதல்ல என்பதை அமெரிக்கா முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். தங்களுக்கு பிடிக்காதவர்களை தள்ளி வைத்தால் நட்பில் இருக்கும் நாடுகளும் அதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தால் இந்தியா தீவிரவாதிகள் என்றும் தீவிர செயல்பாடு நாடு என்றும் சொன்ன நபர்களையோ நாட்டையோ அமெரிக்கா இன்று வரை தீவிரவாதி என்றோ தீவிர செயல்பாடு கொண்ட நாடு என்றோ ஒத்துக்கொண்டிருக்கிறதா? அந்த கோணத்தில் பார்த்திருக்கிறதா? அதற்காக ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? இல்லையே. ஆனால் அப்படிப்பட்ட கேள்விகள் இந்தியாவுக்கும் வரும் தானே. ஆக இந்தியாவை புரிந்து கொண்டு தங்களை மாற்றுவது நல்லது. இல்லாவிடில் இந்தியா இவர்களின் எதிர்ப்பு குரலையோ அல்லது இவர்களின் விமர்சனத்தையோ கண்டுகொள்ளப் போவதில்லை. இனி உக்ரைன் ஏன் அழுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி சொல்லியிருப்பது பாரத பிரதமரின் ரஷ்ய பயணம் சமாதானத்திற்கேற்ற அடி என்று விமர்சித்திருக்கிறார். மூன்று குழந்தைகள் உட்பட்ட முப்பத்தி ஏழு பேர் மரணமடைந்த ஒரு தாக்குதல், நூற்றி எழுபது பேர் காயம்பட்ட ஒரு தாக்குதல் நடத்திய அன்றே இந்தியாவின் பிரதமர், உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர், இரத்தக்கரை படைந்த குற்றவாளியை கட்டி தழுவியிருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார் நம்முடைய உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி. மட்டுமல்ல, இது சமாதான முயற்சிகளுக்கு ஏற்பட்ட அடி என்றும் சொல்கிறார். புகைப்படங்களும் அதோடு சேர்த்து புகைப்படங்களும் வெளியிட்டிருக்கிறார். இங்கு ஒரு உண்மையை நாம் அறிய வேண்டும். ஒரு உண்மை என்னவென்றால், உக்ரைன் மக்களுக்கு இன்று இந்த நிலையை உருவாக்கியவரே இந்த விளாடிமிர் செலன்ஸ்கி தான். அமெரிக்காவின் சூழ்ச்சி தெரியாமல் நேட்டோ நாடுகளின் உறுப்பினராக புறப்பட்டு அந்த உறவில் உக்ரைனில் இராணுவ மையம் அமைக்க அமெரிக்கா தயார் எடுக்கவும் ரஷ்யா உக்ரைனை எச்சரித்திருக்கிறது, அதை தடுக்கவும் பார்த்திருக்கிறது. இதை புரிந்து கொள்ளாத செலான்ஸ்கி அரசு ரஷ்யாவுடன் மோத தயாராகி இருக்கிறது. அதுவும் எப்படி? அமெரிக்கர்களையும் ஐரோப்பியர்களையும் நம்பி. தன்னை விட பல மடங்கு சக்தி கொண்ட நாடு என்று கூட பார்க்கவில்லை செலன்ஸ்கி. மட்டுமல்ல, தங்கள் பிராந்தியத்தில் உள்ள தங்களின் தாய் நாடாக இருந்த நாடு என்பதையும் மறந்து பாகிஸ்தான் இந்தியாவை பகைப்பது போன்று பகைத்தார் செலான்ஸ்கி. அந்த பாதிப்பு நமக்குத்தான் அதிகமாக இருக்கும் என்பதையும் அவர் உணரவில்லை என்பதுதான் இங்கு கவனிக்க வேண்டும். சீரியலிலும் சினிமாவிலும் நடிப்பது போன்று எளிதென்று கருதி செலன்ஸ்கி செய்த இந்த தவறு அவர் தலைமையிலான அரசு போர் எனும் பெரும் சூறாவளியில் உக்ரைன் மக்களை தள்ளிவிட்டிருக்கிறது. இதில் அமெரிக்கா ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடித்திருக்கிறது. ஒன்று, தங்கள் ஆயுத நிறுவனங்களின் ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. இரண்டு, ரஷ்யாவின் வளர்ச்சிக்கு பின்னடைவு கொடுத்து தந்து ரஷ்யாவை மட்டம் தட்டி உட்கார வைப்பது. இதில் இரண்டிலும் அமெரிக்கா வெற்றி கண்டிருக்கிறது. அதற்கு பலியாடாக, பலி மிருகமாக உக்ரைனை செலான்ஸ்கி அரசு அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு முன்னால் நிறுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அதை வெட்டி வெளியிட்டிருக்கிறார்கள். ஒருவன் செய்த முட்டாள்தனத்தால் இரு நாடுகள் பெறும் அவஸ்தை போதாதா? அதற்காக மற்ற நாடுகளும் தங்கள் வளர்ச்சிகளை எல்லாம் தள்ளி வைத்து தள்ளி வைத்து ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்க வேண்டுமா? அப்படி ஒப்பாரி வைத்துக் கொண்டு இருந்தால் எல்லாம் சரியாகி விடுமா? இந்த சந்திப்பில் போரை நிறுத்த இந்தியா ரஷ்யாவிடம் ஆவண செய்யும்படி வலியுறுத்தி இருக்கிறது என்பதும் கவனிக்க வேண்டும். செலான்ஸ்கி ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய பிரதமர் இந்தியாவின் நன்மை கருதியும் உலக நன்மை கருதியும் மட்டுமல்ல மற்ற நாடுகளின் நன்மை கருதியும் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நல்லதுதான். ஆனால் முதலில் இந்திய மக்கள் இந்தியாவின் நன்மைக்காக செயல்படத்தான் அவரை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் மற்ற உலக நன்மையும் பிற நாடுகளின் நன்மைகள் எல்லாமே.
குறைந்தபட்சம் நாம் யாருக்காவது உதவப் போகிறோம் என்றால் அந்த நாடு நம்முடைய பேச்சிற்கு குறைந்தபட்சம் செவிசாய்க்கும் நிலையிலாவது இருக்க வேண்டும். அந்த மனோநிலையாவது காட்டினால்தான் அந்த நாட்டிற்கு உதவ போவதில் ஏதாவது பலன் இருக்கும். அல்லாமல் நாம் சென்றால் அல்லது உதவுவதற்கு சென்றால் என்ன பலன் இருந்துவிடப் போகிறது? செலான்ஸ்கி நினைப்பது போல் சீரியலிலும் சினிமாவிலும் நடக்கும் ஷூட்டிங் போல அல்ல நாட்டை ஆள்வதும் நாட்டின் பிரச்சனைகளை எதிர்கொள்வதும் நாட்டை சமாளித்து முன்னோக்கி எடுத்துச் செல்வதும் வளர்ச்சியை கொண்டு வருவதும் எல்லாம். ஒவ்வொரு செயலுக்கு பின்னால் இருக்கின்ற பின் விளைவுகளை பற்றியும் அதன் பின்னாலும் முன்னாலும் வருகின்ற சூழ்ச்சிகளும் விளைவுகளை பற்றியெல்லாம் நன்கு ஆலோசித்து யோசித்து களத்தில் இறங்கும் திறனும் அறிவும் வேண்டும். அது இல்லையேல் சொந்த மக்களையே பலியாக்குவார்கள் செலான்ஸ்கி போன்று. திரையில் தங்களை ஆள்வதற்கு தலைவர்களை தேடும் மக்களுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. புரிந்த மக்கள் சிறப்பாக வாழ்வார்கள். அல்லாதவர்கள் இன்றும் திரையில் தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கும் மக்கள் அதன் பலனை அனுபவித்தே ஆவார்கள். இனி இந்தியாவின் நன்மை என்ன என்பதை பார்ப்போம். மிக சுருக்கமாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி முப்பதற்குள் நூறு மில்லியன் டாலருக்கான வியாபார ஒப்பந்தங்கள் புரிந்துணர்வு செய்யப்பட்டன. இரு நாடுகளுக்கும் இடையேயான வியாபார தடைகளை நீக்கி வேகம் கூட்டவும் முடிவு செய்யப்பட்டது. ரஷ்ய இராணுவத்தில் பணிபுரியும் இந்தியர்களை பத்திரமாக திருப்பி அனுப்ப ரஷ்ய அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற இந்தியாவின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உக்ரைனுடனான போர் நிறுத்தம் பற்றி கோரிக்கையும் இந்தியா முன்வைத்த போது ஆலோசிப்பதாக கூறப்பட்டது. இந்திய ரஷ்யா இடையேயான இருபத்தி இரண்டாவது வளர்ச்சி மாநாட்டை இந்திய பிரதமர் தலைமையேற்று நடத்தி வைத்தார். பாதுகாப்பு சார்ந்த இராணுவ தளவாடங்கள் வாங்குவது போன்ற பல ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டன. போன்ற இந்தியாவின் நன்மை கருதிய பல நிகழ்வுகளையும் செயல்படுத்தி இருக்கிறது இந்தியா. நிறைவாக சொல்லப்போவது, எல்லா நாடுகளும் அவரவர்கள் நன்மைகளை கருத்தில் கொண்டுதான் நகர்கின்றன. அதன் அடிப்படையிலே தான் நட்புறவும் வியாபார உறவும் பாதுகாப்பு உறவும் வெளியுறவும் என்று எல்லா வகை உறவுகளும் பயணங்களும் ஒவ்வொரு நாடுகளும் நாட்டு தலைவர்களும் செய்வார்கள், செய்கிறார்கள். யாரும் யாருக்காக இனாமாக எதுவும் கொடுப்பதில்லை. அப்படி கொடுக்கிறதென்றால் அதன் பின்னணியில் பெரும் லாப நோக்கம் ஒளிந்திருக்கும் என்பதும் நாம் கவனிக்க வேண்டும். இந்த உறவுகளும் கொள்கைகளும் காலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும் என்பதும், எந்த நட்புறவுகளும் நிரந்தரம் அல்ல என்பதும், எந்த பகையுணர்வும் நிரந்தரம் அல்ல என்பதும் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதை புரிந்து செயல்படத்தான் தலைவர்களை நாட்டு மக்கள் தேர்வு செய்து அமர்த்தி வைத்திருக்கிறார்கள். இந்தியாவின் பிரதமரும் அதைத்தான் செய்கிறார். முதலில் சொந்த நாட்டு மக்களின் நன்மை, அப்புறம்தான் மற்றவை. விமர்சிப்பவர்களும் ஒப்பாரியும் கூக்குரலும் வைக்கும் நாடுகளை பற்றியும் இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். அவர்களும் சுய பரிசோதனை செய்தால் நலம். இந்தியா அதன் நகர்வை ஒருபோதும் தொய்வில்லாமல் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கும். இந்தியா மீது நடவடிக்கை என்ற பெயரில் ஒருவன் கையென்ன விரலே நிமிர்த்த மாட்டான், நிமிர்த்தவும் முடியாது. ஏன் என்பதெல்லாம் உங்களுக்கு நன்கு புரிந்திருக்கும். சென்ற பதிவை பார்த்தவர்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். அப்படி உயர்த்தினால் கூட என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தெளிவு இந்தியாவிற்கு இன்று உண்டு.